Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதான வாழைத்தண்டு பொரியல் தாங்க நான் செய்ய போகிறேன். இந்த வாழைத்தண்டு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வந்துட்டு உடம்புல உள்ள கெட்ட கழிவு நீர்லாம் நம்ம உடம்புல சேர்ந்துருக்கிறதெல்லாம் இது வந்துட்டு அப்படியே வெளியில் யூரின் வழியாக வெளியில் கொண்டாந்துரும். இதில் உள்ள நார்ச்சத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல மலம் நம்ம வெளியில் மோசன் போகிறதோட இந்த உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியில் வந்துருங்க. இந்த வாழைத்தண்டை வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நம்ம சமைச்சு சாப்பிட்ணும். இது ரொம்ப வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து இப்போ வந்து என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அந்த வாழைத்தண்டு பொரியலுக்கு வந்து வாழைத்தண்டு இதை வந்து நான் மோரில் இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் மோர் ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இதை வந்து நான் புடிசு புடிசாக அந்த அரிஞ்சு வச்சிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். தண்ணியில் அரிஞ்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் மோர் கலந்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சம் வேக வச்ச துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, பச்சை மிளகா. பச்சை மிளகா இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட இந்த போட்டுக்கலாம். பச்சை மிளகா தான் போடணும்னு இல்லை. கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் இது பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். உப்பு, எண்ணெய், தண்ணி. தண்ணியே தேவையில்லை, இதில் உள்ள தண்ணியே நமக்கு போதும் பொரியலுக்கு. நம்ம வந்துட்டு இதை வடித்து அப்படியே பொரியலுக்கு போட்டால் போதும். ஏன்னா இதில் தண்ணி விடும். அதனால் நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற போகிறதில்ல. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. நம்ம வாங்க இப்போ பொரியல் செய்கிறதா பார்க்கலாம். வாங்க, ஒரு கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடுறேன். கருவேப்பிலை, தேவையான உப்பு போட்டுடுறாங்க. இந்த பாருங்க, கல் உப்பு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வாழைத்தண்டை வந்து அதில் வைக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு அள்ளி வைங்க, ஏன்னா ஏற்கனவே தண்ணி இதில் வந்துடும். தண்ணி ஊற்ற வேணாம், இதுலேயே தண்ணி இருக்கும். இப்போ நான் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம வந்துட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். எப்படி இருக்கு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலைங்க, அதில் உள்ள தண்ணியே தான்.
அவ்வளோதான், நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வேக வச்ச பருப்பு இதில் போட்டுடலாம். பருப்பு வந்து போட்டே தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்காதீங்க. போடணுனாலும் போடலாம், போடலைனாலும் நீங்கள் வெறும் தேங்காய் மட்டும் கூட போடலாம். போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். இன்னும் கொஞ்சம் தேங்காய் போடலாம். அருமையான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். ஓகே, அப்படியே வந்துட்டு ஒரு 2 நிமிஷம், அப்படியே 1 நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சா போதும், இறக்கிடலாம். அருமையான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அருமையான பொரியல் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.